Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஏகாதசிக்கு பேர் பார்த்தீங்கன்னா யோகினி ஏகாதசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி. அதில் வந்து நோய்கள் பாவங்கள் தீர என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளும் ஒவ்வொரு விதமான பலன்களும் இருக்கு. அப்படி சிறப்பான ஏகாதசி விரதங்கள்ல ஒண்ணுதான் இந்த யோகினி ஏகாதசி விரதம். ஆண்டுதோறும் இந்துக்கள் தமிழ் மாதமான ஆனி மாதத்துல யோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இது வந்து ஆஷாட மாதத்தின் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதியில அனுசரிக்கப்படுது. இஸ்கான் துவாரகாவின் கூற்றுப்படி பிரம்மா வைவர்த்த புராணம் யோகினி ஏகாதசி விரத கதைய சொல்லுது. வட இந்தியா இந்தி நாட்களின்படி ஆஷாட மாதத்தின் கிருஷ்ணபட்சத்துல வரும் யோ யோகினி ஏகாதசி நோய்கள் மற்றும் உபாதைகள் நீங்கவும் மிகவும் முக்கியமான ஏகாதசி விரதமா இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாள்ல விரதம் இருக்கிறதுனால அனைத்து வித பாவங்கள்ல இருந்தும் நாம விடுபடலாம். அப்படிப்பட்ட ஏகாதசி மகிமையை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஏகாதசி விரதம் பெருமாளின் பரிபூரண அருளை வந்து பெறுவதற்காக எல்லா விதமான பாவங்கள்ல இருந்தும் அதனால ஏற்படும் துன்பங்கள்ல இருந்தும் விடுபடுவதற்காக தான் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். ஒரு வருடத்துல வரும் இருபத்தி நான்கு ஏகாதசிகள்ல ஒரு சில ஏகாதசிகளுக்கு மட்டுமே கூடுதல் சிறப்பு இருக்கு. அப்படி தவறவிடக்கூடாத ஏகாதசிகள்ல ஒன்றுதான் ஆனி மாதத்துல வரக்கூடிய ஆஷாட ஏகாதசி. இந்த ஒரு வருடத்துல தவற விடக்கூடாது ஏகாதசிகள்ல ஒன்றாக யோகினி ஏகாதசி இருக்கு. இந்த நாள்ல பெருமாளின் மந்திரங்கள் இல்லைன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற உயர்ந்த புண்ணிய பலன்களை தரும் மந்திரங்களை உச்சரிக்கிறதுனால எல்லா விதமான பாவங்களும் தீராத நோய்கள் இதுல எல்லாத்துல இருந்தும் நாம விடுபட முடியும். இந்த யோகினி ஏகாதசியானது இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வருது. பெருமாள் வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்ற சனிக்கிழமைகள்ல இந்த ஏகாதசி வர்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை மூன்று முப்பத்தி நான்கு மணிக்கு துவங்கி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்னு ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. அன்று இரவு பதினொன்னு இருபத்தி ஐந்து வரை துவாதசி திதி இருக்கு. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி முழுவதும் நீங்க வந்து விரதம் கடைபிடிச்சு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு அப்புறமா பாரணை செஞ்சு நீங்க விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த யோகினி ஏகாதசியில பாவம் தீர நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, துளசி பூஜை யோகினி ஏகாதசி அன்னைக்கு காலையில குளிச்சதுக்கு அப்புறமா விஷ்ணு பகவானையும் துளசி தேவியையும் முறையாக நாம வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறமா துளசிக்கு நீர் ஊற்றி தூப தீபம் ஏற்றி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை உச்சரிச்சு ஏழு முறை பிரதட்சணம் செய்யணும். அடுத்ததான் துளசி இலைகளை வந்து இந்த யோகினி ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு பகவானுக்கு நெய்வேத்தியம் படைக்கும் போது அதுல மறக்காம இரண்டு துளசி இலைகளாவது நாம சேர்க்கணும். ஏன்னா துளசி இலைகள் இல்லாம விஷ்ணு பகவான் நெய்வேத்தியத்தை ஏத்துக்கவே மாட்டாரு. இப்படி செய்யறதுனால கடவுள் உள்ளம் மகிழ்ந்து எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பாரு. அடுத்து இந்த யோகினி ஏகாதசி அன்னைக்கு துளசி மாலைய நாம அணியலாம். இல்லைன்னா பூஜையின் போது துளசி மாலைய வச்சுட்டு நாம மந்திரங்கள் வந்து ஜெபிக்கலாம். அது வந்து அதிக பலன் வந்து நமக்கு கொடுக்கும். அதாவது நல்ல அதிர்வலைகளோட நமக்கு அதீத பலன் கிடைக்கக்கூடிய ஒன்றுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா துளசி செடி நடுறது. உங்க வீட்டுல துளசி செடி இல்லை அப்படின்னா யோகினி ஏகாதசி அன்னைக்கு ஒரு புதிய துளசி செடியை வாங்கிட்டு வந்து வீட்டுல நடுங்க. அப் அந்த மாதிரி நட்டு வச்சுட்டு நீங்க வந்து அந்த துளசிக்கு வந்து பூஜை பண்ணுங்க, விளக்கேத்தி வைங்க, ஒரு நெய் தீபமாவது ஏத்துங்க. உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ ஆத்மார்த்தமா வேண்டிட்டு அந்த பிரார்த்தனைய நீங்க வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு என்ன மந்திரங்கள், பெருமாளோட மந்திரங்கள் என்ன தெரியுமோ அதை வந்து சொல்லி நீங்க தாராளமா வழிபாடு செய்யலாம். வீட்டுல பெருமாளோட படம் இருக்கு, விக்கிரகம் இருக்கு அப்படின்னா துளசியால அர்ச்சனை செய்யுங்க. தாமரைப்பூ, துளசி, உங்களுக்கு என்ன மலர்கள், வாசனை மலர்கள் கிடைக்குதோ அதையும் நீங்க சமர்ப்பிக்கலாம். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஆனா பலன் நிறைய நமக்கு இருக்கு. அதனால உங்களால முடியும், ஆரோக்கியமா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.